ரோபோ நாய், நீரிலும் செல்லும் ட்ரோன்கள், போரில் ரஷ்யா வீரர்களை திணறடிக்கும் உக்ரைன். ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடந்தாலும் மறுபக்கம் ரஷ்யாவினுடைய தாக்குதல் தொடர்கிறது. இந்த போரில் அதிநவீன தொழில்நுட்பம் மூலம் ரஷ்யாவை உக்ரைன் திணறடித்து வருகிறது என்றே சொல்லலாம். மேலும் இது குறித்து விரிவாக எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்து வருகிறது. இந்த போரை நிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தீவிரமாக முயற்சி எடுத்து வருகிறார். இது தொடர்பாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் நாடுகளிடம் அமெரிக்கா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. போரை நிறுத்த ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடந்தாலும் மறுபக்கம் உக்ரைன் மீது ரஷ்யா இடைவிடாத தாக்குதலும் நடத்தி வருகிறது. இந்நிலையில் உக்ரைனிலும் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு தங்களால் முடிந்த அளவு பதிலடி கொடுத்து வருகிறது. ரஷ்யாவை பொறுத்தவரை முழு அளவிலான வீரர்கள் ஆயுதங்கள் கொண்டு தாக்கும் நிலையில் உக்ரைன் இருப்பதை வைத்து சமாளித்தும் வருகிறது. இந்நிலையில் இந்த போரில் உக்ரைன் எடுத்த ஸ்மார்ட்டான ஒரு விஷயம் ரஷ்ய ராணுவ வீரர்களை தூங்க விடாமல் செய்துள்ளது. அதாவது ஒவ்வொரு போரின் போது தொழில்நுட்பத்தின் பயன்பாடு தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும் நிலையில் உக்ரைன் போரில் அதிநவீன ட்ரோன்கள் பயன்படுத்தி ரஷ்யா வீரர்களுக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. ட்ரோன்கள் என்றால் வழக்கமாக பயன்படுத்துவது தானே என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் உக்ரைன் போரில் பயன்படுத்தப்படும் விதவிதமான அதிநவீன தொழில்நுட்ப ட்ரோன்கள் காற்றில் மட்டுமல்ல நிலத்திலும் நீரிலும் பயன்படுத்த முடியும். மேலும் பார்ப்பதற்கு மிகவும் சிறிதாக இருக்கும் இந்த ட்ரோன்கள் வேகமானவை மற்றும் மிகவும் ஆபத்தானவை ஆகும். இந்த ட்ரோன்கள் வெற்று வடிவங்களில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதில் மிகவும் பிரபலமானது ரோபோ நாய். இது அமெரிக்காவில் காவல்துறையினரால் சந்தேக நபர்களை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் ரோபோ நாய்களைப் போலவே அச்சு அசலாக காட்சியளிக்கிறது. போர்க்களத்தில் உக்ரைன் வீரர்களுக்கு ஆயுதங்களை வழங்குவதில் கன்னி வெடிகளை கண்டறிந்து அகற்றுதல் உள்ளிட்ட பணிகளில் இந்த ரோபோ நாய் ட்ரோன்களும் ஈடுபடுகின்றன. இது தவிர RC ட்ரக்குகள் அல்லது போர் பாட்களைப் போல தோற்றமளிக்கும் பல சிறிய சக்கர ட்ரோன்கள் ரஷ்யாவின் பகுதிகளுக்கு சென்று குண்டுகளை வைக்கிறது. கனரக இயந்திர துப்பாக்கிகள் மூலம் ரஷ்ய படை வீரர்களை சுடுகிறது. மேலும் எதிரி டாங்கிகளை சேதப்படுத்த கன்னி வெடிகளையும் வைக்கிறது. இந்த ட்ரோன்களில் மற்றொரு சுவாரஸ்யமான பயன்பாடு தளவாடங்களை வழங்குவதாகவும். வழக்கமாக வீரர்களுக்கு ஆயுதங்கள், உணவு, தண்ணீர், வெடி மருந்துகளை லாரிகள் மூலம் வழங்கப்படும். இவை எதிரிகளுடைய பார்வையில் எளிதிலும் விழும். ஆனால் இந்த சிறிய மற்றும் வேகமாக நகரும் ட்ரோன்கள் உணவு, தண்ணீர், வெடிமருந்துகள் மற்றும் பிற அத்தியாவசிய பொருட்களை உக்ரைன் வீரர்களுக்கு எளிதாகவும் விரைவாகவும் வழங்குகின்றன. மேலும் சில ட்ரோன்கள் மிச்சலின் போன்ற நிறுவனங்களால் உருவாக்கப்பட்ட நவீன காற்றில்லாத டயர்களுடன் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த டயர்கள் கரடுமுரடான மேற்பகுதிகளிலும் சிறப்பாக செயல்படுகின்றன. போரில் இயந்திரங்களுடைய இயக்கத்தையும் அதிகரிக்கின்றன. உக்ரைன் ராணுவம் அதிநவீன ட்ரோன்களை உருவாக்குவது மட்டுமல்லாமல் பழைய உபகரணங்களை மாற்றியமைத்து புதிய கொடி ஆயுதங்களையும் உருவாக்கியுள்ளது. உதாரணமாக டெஸ்லாவினுடைய பாகங்கள் மற்றும் டொயோட்டா மிராயின் எரிபொருள் செல் மற்றும் C4 வெடிப்பொருட்களை இணைத்து ஒரு சக்தி வாய்ந்த மொபைல் குண்டை உக்ரைன் ராணுவ வீரர்கள் உருவாக்கியுள்ளனர். இந்த அதிநவீன தொழில்நுட்ப ட்ரோன்களை உக்ரைன் ராணுவம் பயன்படுத்த தொடங்கியிருப்பதால் இது ரஷ்யாவுக்கு பெரும் தலைவலியாக உள்ளது. இந்த ட்ரோன்களை பயன்படுத்துவதன் மூலம் மனித உயிரிழப்புகளையும் பெருமளவில் குறைக்கிறது என்றும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.